இப்போ cauliflower பக்கோடாக்கு நம்ம cauliflower எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் cauliflower எடுத்திருக்கேன். cauliflower எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த புழு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ரிமூவ் ஆகிறதுக்கு. ரொம்ப பொடியாக போட்டிங்கன்னா பொரிச்சோன்னாக்கா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் மீடியமாக போட்டுக்கோங்க. இப்போ இது கூட புதினாவை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு வந்து மெயின் வந்து புதினா ரொம்ப ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. நார்மலாக செய்யறது இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணிங்கன்னா செமையாக இருக்கும் அது. இப்போது இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, நல்லா பைண்டிங் ஆகிறதுக்கு. இப்போ கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. புளிக்காமல் இருக்கணும். இப்போது ரெண்டு spoon sixty five powder add பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி விடாமல் கை விட்டு நல்லா கிளறுங்க. எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகணும். தயிரில் இருக்க தண்ணி தான் முக்கியமாக இதுக்கு. ஏன்னா மோஸ்ட்லி எப்பவும் பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டு செய்வோம். பட் ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது டேஸ்ட் நிஜமாக செமையாக இருக்குங்க. இந்த ஈவினிங் snacks மாதிரி சாப்பிட்றதுக்கு நார்மலாக இல்லாமல். இது cauliflower இருந்துச்சுன்னா ஒரு பத்தே பத்து நிமிஷம் நீங்கள் ஈவினிங் snacks என்ன செய்கிறதுன்னு யோசிக்காமல் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போது ஒரு அரை எலுமிச்சை பழம் மட்டும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அதுக்கு. இப்போ இது நல்லா எல்லாத்துலேயும் கோட்டாறு மாதிரி கலக்கிக்கோங்க. தண்ணி நிறைய இருக்கக்கூடாது. தண்ணி நிறைய இருந்ததுன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் டேஸ்ட் ஒரு மாதிரி சல்லுன்னு ஆன மாதிரி ஆகிடும், சாப்பிடவே பிடிக்காது. ஜஸ்ட் எல்லாத்துலேயும் நல்லா கோட் ஆகணுங்க. நீங்கள் போட்ட கார்ன்ஃப்ளவர் மாவுலேருந்து மசாலாலேருந்து எல்லாமே நல்லா கோட் ஆச்சுனாவே சூப்பராக ரெடி ஆகிடும். அது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும் எண்ணெய் காயிற வரைக்கும். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம cauliflower சூப்பராக ஊறி இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக கோட் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் செமையாக இருக்கும். தண்ணி குடிக்காது, முக்கியமாக தண்ணி ரொம்ப வேகும்போது இழுக்காது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, அதில் போட்டுடலாம். திருப்புறப்ப இந்த மாதிரி ஒரு ஃபோக்ஸ் கம்பியோ இல்லை வந்து ஸ்டிக்கோ ஏதாவது நீங்கள் வச்சு திருப்புனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மசாலா போட்டோன்னே திருப்பி விட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே கரண்டிலே பிடிச்சிரும். பார்க்கறதுக்கு காலிஃப்ளவராக தான் மேடம் தெரியுது, மாவே காணும்னு நினைப்பீங்க. பட் ஆனால் கடையிலலாம் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா வெறும் மாவில் காலிஃப்ளவரே ரொம்ப ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஏன்னா அவங்க மாவு நிறைய கெமிக்கல்ஸு food கலரிங் ஆட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது பசங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. நமக்கும் வேணுன்றது வீட்டிலே செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குங்க. ஹெல்த் கான்செப்ட் படி சமைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா மேலே ஜஸ்ட் அந்த கோட்டான மாதிரி இருக்கும். பட் ஆனால் குக்கான சூப்பராக cook ஆகிருக்கும். டேஸ்ட் நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த புதினாவோட எல்லாமே கல அளவாக போட்டு செய்யும்போது.
இதுக்கு முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணதே வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. தயிர். அந்த தயிரில் இதாகிறதா நல்ல ஒரு டேஸ்ட் ஃப்ளேவரே கொடுக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட்லேயும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தட். உங்களுக்கு என்னோடய குக்கிங் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்க.